பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 33, இறை வார்த்தை 31. என் மக்கள் வழக்கம் போல் உன்னிடம் வருகின்றனர். அவர்கள் முன்னிலையில் அமர்ந்து உன் வார்த்தைகளை சொற்களை கேட்கின்றனர். ஆனால் அவற்றையோ கடைபிடிப்பது இல்லை. அவர்களின் உதடுகள் அன்பொழுக பேசுகின்றன, உள்ளமோ நேர்மையற்ற பொருளை தேடி ஓடுகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய குரலை கேட்க உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனு தினமும் உம்மை தேடி வந்து அதிகாலையிலே ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய ஜெப குரலை கேட்டு எங்களை புறக்கணித்து விடாதபடி எங்களை தூய்மைப்படுத்தி எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மிடம் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் கேட்டு அந்த வார்த்தையின்படி வாழ நீர் எங்களை பழக்குவிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தலைவராகிய ஆண்டவரே, உன்னத தகப்பனே, வல்லமை பொருந்திய தெய்வமே, அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றக்கூடிய ஆன்மீக தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரும் நிறைவான ஆசீர்வாதத்தோடும் மன நிம்மதியோடும் இந்த நாளை ஆரம்பிப்பார்களாக. அணு தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் உமது வார்த்தைகளை சிந்தித்து பார்த்து அந்த வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளில் அவர்களை உருமாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்து இருக்கின்றோம், உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம், நேர்மையற்ற வழியில் நாங்கள் நடந்து இருக்கின்றோம், நேர்மையற்ற வழிகளில் நாங்கள் பொன்னையும் பொருளையும் சேர்த்து இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி நில புலங்களை அபகரித்து இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மற்றவரிடம் பேசக்கூடிய நேரத்திலே அன்பொழுக பேசுகின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய இதயத்திலே அந்த உண்மையான அன்பு இல்லாதபடி மற்றவருடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்து இருக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை எங்களுக்கு கொடுத்து நேர்மையுள்ள வழியில் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியாது என்கின்ற பழமொழியின்படியாக ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் இறை வார்த்தைகளை வாசித்து விழிப்புள்ள பிள்ளைகளாய் இருந்து உம்மோடு நடக்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வழக்கம் போல் அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி செபிக்கும் பொழுது பாவங்களை அறிக்கையிடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக மனதில் ஒரு அமைதி வருகின்றது. எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள் கடந்து வருகிறது தகப்பனே. மாசற்ற இதயத்தோடு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய மன்றாட்டை நீர் கேட்டதால், எங்களுக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்களை மன்னித்ததால், எங்களுடைய குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றியதினால் ஆண்டவரே, இதோ எங்களை பரிசுத்தப்படுத்தியதினால் மிகவும் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் உம்மை நாடி தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் இன்னும் உமக்குகந்த பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், மருத்துவச்சிகளுக்காக ஜெபிக்கின்றோம், செவிலியர்களுக்காக ஜெபிக்கின்றோம். மருத்துவ படிப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம், மாணவிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் படிக்கக்கூடிய அந்த பாடங்களில் கருத்தாக இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்கள் மருத்துவர்களாய் மாறிய பிறகு பணத்திற்கு விலை போய்விடாதபடி, பணம் பணம் என்று அலைந்து ஏழை எளிய மக்களை சுரண்டி விடாதபடி நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் நடந்து உமக்கு பயந்து பணிகளை செய்யக்கூடியவர்களாய் இந்த உலகத்தில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலே பார்க்கின்றோம், எல்லா மருத்துவ நிலையங்களும் ஒரு வியாபாரமாக இருக்கின்றது என்பதை பார்க்க முடிகின்றது ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி கிடைப்பது இல்லை, மருத்துவ சிகிச்சை பலன் இல்லாமல் அநேக மக்கள் மரித்து போய் விடுகிறார்கள். போலியான மருந்துகளை கண்டுபிடித்து ஆண்டவரே அதை அனுப்பி மக்களுடைய உடல் நலத்தை குறைவுற செய்யக்கூடிய அனைத்து ஆண்டவரே கம்பெனிகளும் மூடப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பணம் பணம் என்று சொல்லி அலைந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் உமது திரு சமூகத்திலிருந்து மாறி போக வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட அநேக மருத்துவர்களும் மருத்துவச்சிகளும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய தடையெடுத்து மாற்றும், அவர்களுடைய இல்லத்திலே ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் தங்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். அவர்கள் மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடிய வேளையிலே உமது பிரசன்னம் நிரம்பி இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வேளையிலே உமது கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே அநேக மக்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அநேக மக்களை அநேக பேர் குடும்பத்திலும் கூட புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நீ எதற்காக பிறந்தாய், ஏன் என்னை கஷ்டப்படுத்துகிறாய் என்று சொல்லக்கூடிய தாய் தகப்பன்களும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேலை செய்த இடத்தில் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையாக பணி செய்து புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவரையும் ஒரு கட்டடத்திற்கு வேலை செய்த இடத்திலே ஒரு மூளை கல்லாக மாற்றி நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இது என் ஆண்டவர் எனக்கு செய்தார் என்று வியப்பானவற்றை பார்த்து அவர்கள் உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிப்பார்களாக. ஏனென்றால் நீர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இந்த நாளிலே மக்கள் அக்களிப்போடும் ஆண்டவரே அவர்கள் உண்மையோடும் நிறைவோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மாசற்ற வழியில் நடக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஒழுங்குகளை கடைபிடித்து முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உண்மையோடும் உம்மை தேடி ஒவ்வொரு நாளும் வந்து பேறு பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாட்களிலும் கூட அநேக மக்கள் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பொல்லாப்பான கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நான் எதற்காக இவ்வாறு பாதிக்கப்பட்டு இருக்கிறேன் என்கின்ற அநேக கேள்விகளை எழுப்பிக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுடைய நோய்கள் குணமாக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும். அவர்கள் முழுவதுமாக குணம் அடைந்து என் ஆண்டவராகிய இயேசுவே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமக்கு நன்றி பலி செலுத்தி குடும்பங்களோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாள் முதல் வாழ்வார்களாக. இந்த நேரத்திலும் கூட இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நிலச்சரிவுகளினால் மறிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். சுனாமியினால் மறிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் அப்பா. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, வியாகுல அன்னையே, கன்னி தாயே, விண்ணக அரசியே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாக எங்களுக்காக உமது மகனிடம் இரக்கத்தோடு பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.